الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் உள்ள படிப்பினைகளை பற்றி பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே வேதம் கொடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இந்த யூத சமுதாயமும் நஸ்ரானிய கிறிஸ்துவ சமுதாயமும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்காமல் அவர்களுக்கு அவருடைய காலகட்டத்திலே வாழ்ந்த அந்த தூதர்களையும் அந்த இறைவேதத்தையும் அதை மட்டும்தான் நாங்கள் நம்புவோம், அதற்கு பிறகு வந்த நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த குர்ஆனையோ நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று கூறக்கூடிய இந்த வேதம் வழங்கப்பட்ட சமுதாயத்தை பார்க்கிறோம். எப்படின்னு சொன்னா, இப்போ யூதர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்றாங்க, எங்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத் அதை மட்டும் தான் நாங்கள் என்ன செய்வோம், நம்புவோம். அதற்கு பிறகு வந்த குர்ஆன் என்ன செய்ய மாட்டோம், நம்ப மாட்டோம். எங்களுக்கு அனுப்பப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் என்ன செய்வோம், ஈமான் கொள்வோம். அதற்கு பிறகு வந்த இந்த முஹம்மது நபி அவர்களை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஈமான் கொள்ள மாட்டோம்னு அந்த ஒரு குழு இருக்கு. அதற்கப்புறம் கிறிஸ்துவர்கள் எங்களுக்கு அனுப்பப்பட்ட நபி ஈசா, அதாவது அவங்க சொல்லக்கூடிய ஜீசஸ் இயேசு சொல்றாங்க இல்லையா, அவர்களை தான் நாங்கள் என்ன செய்வோம், நம்புவோம். எங்களுக்கு தரப்பட்ட இந்த வேதமா இருக்கக்கூடிய இஞ்சில் பைபிள் சொல்றாங்க இல்லையா, அதை மட்டும் தான் நாங்கள் நம்புவோம் அப்படின்னு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம அறிஞ்சு கொள்ளணும், இவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த தௌராத் அப்படிங்கிற வேதமும் இஞ்சில் அப்படிங்கிற வேதமும் இப்போ இவருடைய கையில் இருக்கிறதா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அந்த வேதங்கள்லாம் இப்ப என்ன செய்யல, இவருடைய கையில அந்த தூய தன்மையோட என்ன செய்யல இல்ல. சில விஷயங்கள் அவர்கள் என்ன செஞ்சிருக்கலாம், அதை பதிவு பண்ணிருக்கலாமே தவிர அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த வேதம் இருக்கா இல்லையா, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்துல கூட இருந்துச்சு. ஏன்னா நீங்க குர்ஆனை எடுத்து பாத்தீங்கன்னா சில இடங்கள் அல்லாஹ் கேள்வி கேட்பான், அவர்கள் உண்மையாளரா இருந்தால் அவர்கள் தௌராத்தை எடுத்து வரட்டும், நபியை அவர்களை ஓதி காண்பீங்கள்னு நினைச்சுவான் அல்லாஹ் தஆலா கேட்பான். இப்ப அந்த காலகட்டத்துல அவங்கள்ட்ட அந்த பரிசுத்த தன்மையில ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன செய்யல, இல்ல. இப்ப இருக்கக்கூடிய அந்த பைபிள் சொல்றாங்களா இல்லையா, இது வந்து இஞ்சில் கிடையாது, இது வந்து அதற்கு பிறகு வந்த நிறைய பேர் இருந்தாங்க, யோவான் போன்ற சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க, கேள்விப்பட்டு என்ன செய்றாங்க, எழுதி வச்சிருக்காங்க. அதனாலதான் அதுல சில வார்த்தைகள் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இருந்தாலும் பல வார்த்தைகள் என்ன செஞ்சாங்க, இவங்களாவே புகுத்திட்டாங்க. சரி, இப்ப நம்ம வந்து இது மாதிரி இவங்க இருந்துக்கலாமா, நம்மளும் இது மாதிரி இருந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி குர்ஆனை நம்ம புரட்டணும் அப்படின்னா அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காமிக்கிறான்.
குல்னா இஹ்பிது மின்ஹா ஜமீஅ, நீங்கள் அனைவரும் இங்கிருந்து இறங்குங்கள். யார? ஆதம் நபியை வந்து அல்லாஹ் என்ன பண்ணா, இந்த மரத்தை நெருங்காதீங்கன்னு சொன்னான். ஷைத்தான் என்ன பண்ணா, வழி எடுத்து நினைச்சாங்க, மரத்தை நெருங்கிட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்ணா, இனிமேல் நீங்க சொர்க்கத்துல என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது, எல்லாருமே என்ன செஞ்சிருங்க, இறங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடத்திலிருந்து உங்களுக்கு என்ன செய்யும், நேர்வழி வரும். சும்மா அல்லாஹ் என்ன பண்ணல, சரி நீங்க போங்க பூமி போங்க, உங்களுக்கு எதெல்லாம் நல்லதுன்னு தோணுதோ அப்படிலாம் செய்யுங்க அப்படின்னு என்ன செய்யல, அனுப்பல. என்னிடத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய, யார் அந்த நேர்வழியை பின்பற்றுகின்றாரோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது, வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறார். அப்ப இதுல அல்லாஹ் தஆலா என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, என்னிடத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும்னா என்ன அர்த்தம், நான் வேதத்தை உங்களுக்கு வரிசையா கொடுத்துக்கிட்டே இருப்பேன், உங்கள்ல இருந்து என்ன செய்வேன், ஒரு தூதரை என்ன செய்வேன், தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வழங்குவேன். நீங்க குர்ஆன்ல இன்னொரு இடத்துல படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் சொல்லுவான், அவர்களிலிருந்தே ஒரு தூதரை தேர்ந்தெடுத்து அவருக்கு தூதராக அனுப்பி அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் விளக்கக்கூடிய தூதரை என்ன செஞ்சிருக்கேன், நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நிசரா சொல்லி காமிக்கிறான். இப்ப அந்த அடிப்படை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அல்லாஹ் தாலா வேதங்களையும் தூதர்களையும் அனுப்பியிருக்கான். அப்படி அனுப்பும்போது அந்த காலகட்டத்தில் உள்ள வேதங்கள் ஃபுல்லா அந்த மக்களுக்கு இருக்கும். அதற்கு பிறகு நபி வருவாங்க இல்லையா, அப்ப அந்த வேதம் என்ன செஞ்சிரும், காலாவதியாயிரும். உதாரணத்துக்கு புரியுதுமா இருந்தா, இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல படிச்ச புத்தகம் இருக்கா இல்லையா, டென்த்து லெவன்த்து டுவெல்த்ல அவங்க என்னது அந்த சிலபஸே இருக்காது. இப்போ இப்போ ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல படிச்ச புத்தகம் இருக்கா இல்லையா, அது இருக்காது. ஏன் அஞ்சு வருஷம் இருக்கும், ஏழு வருஷம் இருக்கும், மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா அதே மாதிரி மனிதர்களுக்கு தகுந்தாற் போல வேத புத்தகங்களை என்ன செய்வான், மாத்தி அதுக்கு என்ன செய்வான், நபிமார்களே என்ன செய்வான், அனுப்பிட்டு இருப்பான். அந்த வரிசையில தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. ஆனா இந்த யூதர்கள் என்ன பண்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறப்பையே கொச்சப்படுத்தி பேசுறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, நாம முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நாம கிறிஸ்தவர்கள் மதிக்கக்கூடிய அந்த ஜீசஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இல்லையா, அவர்களை கண்ணியப்படுத்துறோம். அவர்கள் அற்புதமான படைப்பு, அல்லாஹ் தாலா தந்தை இல்லாம படைச்சிருக்கான்னு நினைக்கிறோம், கண்ணியப்படுத்துறோம். ஆனா நம்ம சொல்லாம என்ன செய்ய மாட்டான், கேட்க மாட்டான். ஆனா யூதர் இருக்கான் இல்லையா, அவன் கொச்சப்படுத்துறான். இவர் வந்து என்ன செய்யல, இவருடைய பிறப்பே மோசமானது சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா அவர் என்ன செய்றான், கண்ணியப்படுத்துறான். அதுக்கு அல்லாஹ் தாலா குர்ஆன் சொல்றான், ஓ இது கால ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா கூறியதை நீங்கள் எண்ணி பாருங்கள். என்ன சொன்னாங்க, யாபனி இஸ்ராயீல், இஸ்ராவுடைய இஸ்ராயீலுடைய மக்களே, இன்னி ரசூலுல்லாஹி அலைக்கும், நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்கள் மீது நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். யாரை பார்த்து? அந்த காலகட்டத்துல அஹ், மூசா நபிக்கு அப்புறம் இருந்தாங்களா இல்லையா அந்த யூதர்கள், அவங்கள பார்த்தா அவங்க சொல்றாங்க, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், உங்கள் மீது நான் செஞ்சிருக்கேன் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். முசத்திக்கல்லிமா பைன யதைய மின தௌராத்தி, இதுக்கு முன்னாடி உள்ள தௌராத் இருக்கா இல்லையா, அதை உண்மைப்படுத்தும் விதமா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், இவன் நபியை அனுப்பிக்கிட்டு அந்த வேதத்தை உண்மைப்படுத்தும் விதமா என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ் தஆலா என்னை அனுப்பியிருக்கான். ஓ பஷீரம் பி ரசூலி யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மது, எனக்கு பின்னாடி வரக்கூடிய யாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்கள பத்தி என்ன செய்றான் அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்றான். யார் சொல்றாங்க? ஈசா நபி சொல்றாங்க, எனக்கு பின்னால் வரக்கூடிய அந்த அஹ்மது என்று சொல்லக்கூடிய அந்த தூதரை பற்றி நற்செய்தி சொல்லும் விதமா என்ன செஞ்சிருக்கேன் நான் வந்திருக்கேன்னு சொல்றான். இன்னைக்கு நிறைய பேரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு பேர் தான்.